Friends, welcome to Jaya's Garden. என்ன நிறைய லெட்டர்லாம் போட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி ஒரு செட் வந்து விதைகள்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு விதைகள்ங்க. வெண்டையில் வந்து ஒரு நாலு ரகம், தம்பட்டை தம்பட்டைன்னு சொல்லிட்டேன் சாரி, யானை தந்த வெண்டை, அதுக்கப்புறம் வந்து மலை வெண்டை, மர வெண்டை, அப்புறம் சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அதுக்கப்புறம் வந்து சுரக்காயில் ரெண்டடி சுரக்காய், அப்புறம் நெய் மிளகாய், அப்புறம் அவுரி, தம்பட்டை அவரை, சிறகு அவரை, ஆஸ் யூஷுவல் போட்ட எல்லாமே தான் போட்டிருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பாகற்காய் போட்டிருக்கேன். ஆனால் கடைசியாக ஒரு பத்து பேருக்கோ என்னமோ நினைக்கிறேன் பாகற்காய் வந்து விதை காலியாக போச்சு. ஸோ அவங்களுக்கு அதுக்கு பதிலாக வந்து சந்தன காந்தாரி மிளகாய் இருக்குல்ல, அது போட்டிருக்கேன். அதே மாதிரி இது போட்டிருக்கோம். அது என்ன, நம்ம சம்மங்கி கிழங்கு வந்து எல்லாருக்கும் போட்டேன். நூறு பேரில் தொண்ணூறு பேருக்கு, அதில் ஒரு பத்து பேருக்கு சம்மங்கி கிழங்கு காலியானதுனால அவங்களுக்கு வந்து வெள்ளை சங்குப்பூ விதை போட்டிருக்கேங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சொல்லிட்டேன்னா முடக்கத்தான், அதுக்கப்புறம் வாடாமல்லியில் வந்து ரெண்டு கலர், பிங்க்கும் ஒயிட்டும். அதுக்கப்புறம் வேறு என்ன போட்டிருக்கேன், கே கேந்தி சொல்லுவோம்ல, மேரிகோல்டு, அது அவ்வளோதாங்க. மொத்தம் பதினைந்து விதைகள், பூக்கள் காய் காய் எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. ஆனால் வந்து ரெண்டு விதை இது காலியானதுனால ஒரு பத்து பேருக்கும் என்னமோ நினைக்கிறேன் வேறு ரெண்டு போட்டுட்டேன். ஸோ பதினஞ்சு விதைகள் போட்டுட்டோம் நம்ம. சரிங்களா? இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட்மேன்ட்டை கேட்டு வாங்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நிறைய மிஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ராதா பொள்ளாச்சி, கவனமாக இதை ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக, நான் இது வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற வீடியோ தான் போடுறேன். இதை எப்போ போஸ்ட் பண்ணுறேனோ அப்போ வந்து ஷார்ட்ஸ் போடுவேன். ஸோ நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்க நம்ம சேனலை அப்படின்னா தான் நான் என்றைக்கு போஸ்ட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். எப்போவுமே வந்து உடனே போஸ்ட் பண்ணுவேன். பட் இப்போல்லாம் அப்படி போஸ்ட் பண்ண முடியலை, நமக்கு டைம் ஒத்து வராததுனால. போன தடவை நூற்றம்பது பேருக்கு வந்து எட்டாம் தேதி போட்ட பேக்கிங் இன்றைக்கி தான் நான் வந்து டெலிவரி கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து எப்போ டெலிவரி கொடுக்குறேங்கிறத நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஷார்ட்ஸில் சொல்லிவிடுவேன், இத்தனாம் தேதி நீங்கள் உங்களோட நேம் சொல்லியிருந்தல, அது நான் அன்றைக்கி டெலிவரி கொடுக்குறேன், போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். நீங்கள் நான் என்னைக்கு போஸ்ட் பண்ணுறேன்னா அந்த ஒர்க்கிங் டேயை கணக்கு பண்ணி ரெண்டாவது நாள் வந்து நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருங்க. சில ஊருங்களுக்கு மூணாவது நாள் வரும், அதுக்கு மேலே வர வாய்ப்பே கிடையாது. அதனால் கண்டிப்பாக கேட்டு வாங்கிடுங்க. சரிங்களா? நந்தினி தேவி கன்னியாகுமரி, சுமதி வெள்ளூர், Shanthi Mayiladuthurai, Pramila Thoothukudi, Jackson Thangasamy Madurai, Revathi Karur, Suganthi Madurai, Dakshayini Chennai, Stella Kolathur, Esther Seeli Chennai. இவங்க ரெண்டு கவர் வச்சுருந்தாங்க அட்ரஸ். ஸோ அதனால் ஒன்று தான் நான் அனுப்பியிருக்கேன். ஏன் ஒரே ஆளுக்கு பதினஞ்சு திருப்பி ரிப்பீட்டடாக அனுப்பணும்னு சொல்லிட்டு. காயத்ரி சென்னை, லலிதா திருவள்ளூர், கயல்விழி தர்மபுரி, உஷா பெரியசாமி பரம் பெரம்பூர், ஜோஸ்பின் ராணி காரைக்குடி, கவிதா சரவணன் பெங்களூர். இவங்களுக்கு வேணும்னா கூட ஒரு ஒரு நாள் ஆகலாம். ஸோ பெங்களூருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். Rajashree Tiruvannamalai, Selva Suganthi K K Kanyakumari, Pappathi Chennai, Durai Thuraiyur, Usha Chennai. இந்த மாதிரி பெருசாலாம் நம்ம கவர் தேவையில்லை. நம்ம வந்து கொரியர் அனுப்ப போகிறதில்ல. ஸோ இவ்வளோ ப இதெல்லாம் எட்டு ரூபா ஒம்பது ரூபா இருக்கும். அந்த மாதிரி கவர் வேஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் கூட வேண்டாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சில பேர்லாம் வந்து பேப்பர்லேயே கவர் செஞ்சு எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வாங்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அஞ்சு ரூபா கூட மிச்சப்படுத்தியாச்சு. ஓகே. இசக்கி பொன்னம்மாள் திருநெல்வேலி அரியக்குளம். பரவாயில்ல, நம்ம ஏரியாலேயும் நிறைய பேர். சிவகுமார் திருநெல்வேலி, நிறைய பேர் திருநெல்வேலியிலேருந்து இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க நேரில் வராமல். அஸ்லாம் சென்னை, ஸ்ரீதேவி திருவண்ணாமலை, பவித்ரா கோயம்புத்தூர், பிரியா நாமக்கல், வித்யா ஜெகதீஷ் காரைக்கால், செந்தில்குமார் பெரம்பலூர், கவி கவிதா அருண்குமார் சென்னை. எவ்வளோ அழகாக அவங்களே செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். குட்டியாக போதும், அந்த அளவு கூட போதுமானது தான். யுவஸ்ரீ சென்னை, ஷாமலி திண்டுக்கல், சாம்சுதீன் சம்சுதீன் கள்ளக்குறிச்சி, எஸ்தர் ராணி கொளத்தூர், பத்மா திலீப் பாபு சென்னை, Uma Madurai, Surya Prakash Chennai. எப்போவுமே வந்து நம்ம அந்த மாதிரி போஸ்டரில் அனுப்பும்போது லோக்கல்லையும் கொஞ்சம் பேருக்கு நம்ம வந்து சீடை ஷேர் ஷேர் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நேம் வாசிக்கிறது இல்லை, நம்ம கையில் தான் கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து நூறு பேர் இன்றைய அதிர்ஷ்டசாலி அப்படின்னாக்கா நூறு பேர் விதைகள் வாங்குறாங்க. பதினஞ்சு விதமான நாட்டு காய்கறி விதைகள், கொடி கொடி காய்கறிகள், அதுக்கப்புறம் பூக்கள் எல்லாமே தான் இதில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கவனமாக வந்து நான் போஸ்ட் பண்ணுற டேட்டை வந்து நீங்கள் வீடியோ ஷார்ட்ஸ் மூலமாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து போஸ்ட்மேன்ட்ட சொல்லி வச்சு இதை கூட அப்படியே நேமை சொல்லி பாருங்கள், வாசுங்க எங்களுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்குங்க. ஏன்னா கண்டிப்பாக போஸ்ட்மேன் தான், அதுவும் உங்கள் உங்கள் ஏரியா போஸ்ட்மேன் தான் இதுக்கு பொறுப்பு. இங்கேருந்து டெலிவரி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் வந்ததுனால நீங்கள் அவங்கள பிடிச்சி எப்படியாவது வாங்கிடுங்க, எதுவும் மிஸ் ஆக வேணாம். ஒருவேளை நீங்கள் சில பேர் வந்து எனக்கு இந்த விதை மட்டும் போதும் அந்த விதை மட்டும் போதும்னு நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா நான் அதை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னாக்க எனக்கு ஞாபகம் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் அப்படி போட முடியாது. ஸோ நான் பதினஞ்சு விதைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட்டு விட்ருவேன். நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாத விதைகள் இருந்தது அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு எது தேவை, இப்போ நெய் மிளகாய் மட்டும் தேவைன்னா அதை மட்டும் எடுத்துட்டு மற்றதை வந்து உங்களுக்கு அருகாமையில் உங்களை மாதிரி கார்டன் லவர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து அவங்களையும் கார்டன் வந்து பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய Jaya's Garden-ஐ பற்றியும் சொல்லி அவங்களையும் நம்மளுடைய ஃபேமிலியிலையும் நம்மளுடைய புலனக்குழுவிலையும் சரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். இந்த விதைகள் எங்கேயும் வேஸ்ட் ஆகாமல் எல்லாருக்கும் போய் சேரட்டும். ஒரு விதைகளை கூட சும்மா விதைக்க போடாமல் வச்சிட வேணாம். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்து அவங்களும் பயன்பெற ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.